Amsa dairy farm YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரியிலேருந்து ரெண்டு தரமான மாடுகளை விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. முதல் மாடு வந்து கன்று மாடுங்க. இரண்டாவது மாடு வந்து சென மாடுங்க. இந்த முதல் மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. ஆறு பல் முடிஞ்சு கடமுளப்பாக இருக்குதுங்க. கிடேரி கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. மாடு வந்து நல்லா சுழி சுத்தம், கன்றுக்குட்டியும் சுழி சுத்தங்க. தெளிவான ஒரு ப்ரீடில் ஒரு அழகிய கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினாலு லிட்டரு கறவை தரக்கூடிய ஒரு ரெண்டாம் நீத்தில் பழைய வர்க்க ஜெர்சி டைப்பில் ஒரு தரமான மாடுங்க. பால் ஃபேட் எஸ்என்எஃப்கோ ஓன் யூஸுக்கோ டிப்போ கூத்துறக்கோ எல்லாமே பால் தரமாக இருக்குங்க. காம்பு ரொம்ப பூங்காம்புங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் தாராளமாக கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறேங்க. மாடு நல்ல உயரம், நெட்டு நீளம், கை கால் ஊக்கத்தில் நல்லா தோல் பாலிஷில் ஒரு தரமான மாடாக விற்பனைக்கு வந்துட்டுருக்குதுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்குறேங்க. கேரளாலேருந்து கூட பார்ட்டி கூப்பிட்றாங்க, டெலிவரி கொடுத்துட்ருக்குறேங்க. சொன்ன விலையை அட்ஜஸ்ட் பண்ணி தரலாங்க. கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மாடு பத்திரமா வீடு வந்து சேர வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க. கூண்டு வச்ச வண்டியில் தெளிவான முறையில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணு ஸ்டேட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேங்க. நல்லா கிளி கொம்பில் சுழி சுத்தத்தில், கண்ணும் சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. கோயில் தானத்துக்கு கொடுக்குறக்கோ எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற தரமான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணா நீத்துங்க. தொண்ணூத்தாறு ஜெர்சி டைப் சொல்லுவாங்க. பழைய வர்க்க ஜெர்சிங்க. கிராஸ் இல்லாமல் நல்லா ஹெவி ப்ரீடில் வருங்க. மூணா நீத்துங்க. ஒரு பதிமூணு லிட்டர் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. மாட்டில் தரமான மாடுங்க. மாட்டில் எந்த கோளாறு இல்லைங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா மடி செட்டுங்க. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் டைம்ங்கிறப்ப மடி நல்லா தோரணையாக வைக்கிங்க. நீங்கள் மாடு வெளியே அவுக்க முடியாத அளவுக்கு மாட்டுக்கு மீறின மடி வருங்க. அந்த மாட்டில் ஒரு தெளிவான மாடுங்க. நாற்பத்தொம்பதாயிரம் சொல்கிறேங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் அனுசரித்து கொடுக்கலாங்க. விலைக்கு உண்டான கறவை இருக்குங்க. மாட்டில் தப்பு வராதுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு காட்டில் விட்டாலும் காட்டு மேய்ச்சலுக்கு தெளிவான மாடுங்க. ஒரு சில மாடு காட்டு மேய்ச்சலுக்கு செட் ஆகாதுங்க. இது அப்படி கிடையாதுங்க. காட்டு மேய்ச்சலுக்கு தெளிவான மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே சொல்கிறேங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு பேசலாங்க. நன்றிங்க.